திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் அகில உலக யோகா தினத்தை முன்னிட்டு 2024ஆம் ஆண்டு அகில உலக யோகா தினத்திற்கான சிறப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிரஜாபிதா பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் சார்பாக ஆசாத் வீதி சார்பாக இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், முதியோர்கள் என அனைத்து தரப்பினர்களுக்கும் ஏற்ற வகையில் இந்த யோகா தின நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆன்மீக சக்தி மூலம் தூய்மை மற்றும் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வாழ்க்கை சார்ந்த யோகாசன பயிற்சிகள் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான உலக யோகா தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உடுமலை பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய வித்யாலயம் ஆசாத் வீதி ஆன்மீக சக்தி மூலம் தூய்மை மற்றும் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவது குறித்த தியான வகுப்புகள், பயிற்சி வகுப்புகள், யோகாசன வகுப்புகள், மன அமைதியை ஏற்படுத்துவதற்கான வழிமுறைகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மன அழுத்தத்திலிருந்து எவ்வாறு விடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.